ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். Chitu's Kitchen-இல் அருமையான மெனு இன்னைக்கு. வடை, பாயசம், சர்க்கரை பொங்கல், ஐந்து வகையான கொழுக்கட்டையோடு அமர்க்களமாக விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். முதல்ல இந்த ப்ரிப்ரேஷனை ஃபஸ்ட்டு பக்காவாக பண்ணிட்டோம்னா கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் எல்லாமே செய்யலாம். பார்த்திங்கன்னா நான் மூக்குக்கல்லை வச்சுருக்கேன். கொழுக்கட்டைக்கு தனியாக பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் புழுங்கல் அரிசி, அதாவது இட்லி அரிசி ஊற வச்சுருக்கேன். தேவையான ப்ரிப்ரேஷனெல்லாம் நம்ம கொஞ்சம் முன்னாடியே செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். எள்ளு கொஞ்சம் வச்சுருக்கேன். எள்ளு ஸ்டஃபிங் வச்சு பூரணம் வச்சு கொஞ்சம் கொழுக்கட்டை பண்ண போகிறேன். வேர்க்கடலை ஸ்டஃபிங் வச்சு கொஞ்சம் பண்ண போகிறேன். ஏன்னா வேர்க்கடலை எல்லாம் ரெடியாக இருக்குது பாருங்கள். வறுத்து பொடிச்சு வச்சுருக்கோம். கிராமங்களில் நிறைய பேர் வந்து வாங்குறதுக்கு வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும், கொஞ்சம் நிறையவே செய்யணும். மாவு வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன் கொழுக்கட்டைக்கு. பால் காஞ்சிட்ருக்கு. ஏன்னா நான் கொஞ்சம் பால் கொழுக்கட்டை செய்ய போகிறேன். அவல் லட்டு கொஞ்சம் செய்ய போகிறேன், விநாயகருக்கு பிடிக்கும்னு. இதோ பாருங்கள், அவல் வறுத்து பொடிச்சு நெய் ஊற்றி பிடிச்சி வச்சுட்டேன். இது வந்து பிடி கொழுக்கட்டை. விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சது பிடி கொழுக்கட்டை தான். மனசில் என்ன நினச்சிக்கிட்டு பிடிக்கிறோமோ அது நிறைவேறுங்கிறது ஐதீகம். இது வந்து அம்மணி கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. ரெண்டு விதமான ஸ்டஃபிங் வச்சு கொழுக்கட்டை செஞ்சிட்டோம். நான் இன்றைக்கி மோல்டெல்லாம் யூஸ் பண்ணல, டைம் இல்லை. அவல் லட்டு ரெடி. பால் கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம் பாருங்கள். ரொம்ப கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன் எல்லாமே. பால் கொழுக்கட்டையில் இருக்கிற பால் தான் எனக்கு பிடிக்கும். சுண்டல் அவிச்சிருக்கோம் விநாயகருக்கு. சூப்பரான பாயசம் செஞ்சுருக்கோம், அவல் பாயசம் இது. சக்கரை பொங்கல் செஞ்சுருக்கோம். சக்கரை பொங்கல் என் பையனோட ரொம்ப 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 ஃபேவரட் ஐட்டம் அது. ஐந்து வகையான கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம். அதாவது பூரணம் கொழுக்கட்டை, அம்மணி கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை. அந்த கார கொழுக்கட்டை மட்டும் புழுங்கல் அரிசியில் பண்ணுறது. நான் வந்து மாவை ட்ரையாக வச்சு கொழுக்கட்டைக்கு மாவு செய்ய மாட்டேன். ஊற வச்சு அரைச்சி இட்லி மாவு மாதிரி தான் நான் செய்வேன். சூப்பராக விநாயகரை வரவேற்று விட்டோம் பாருங்கள். விநாயகருக்கு தலைவாழை இலை விரித்து அருமையான படையல் வச்சாச்சு. நம்ம வீட்டுக்கு விநாயகர் வந்து அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். உங்கள் எல்லார் வீட்டுக்கும் வந்திருப்பார். உங்கள் எல்லோருக்கும் நல்ல வரனை ஆணை முகத்தோன் அருளட்டும். நன்றி, வணக்கம்.